திருகோணமலை கிண்ணியா புகாரியடி சந்தியில் கிண்ணியாவை சேர்ந்த பட்டதாரி இளைஞர் ஒருவர் விசித்திரமான முறையில் கடிகாரம் ஒன்றை பொருத்தியுள்ளார். கோட் சூட் அணிந்து தானே வந்து குறித்த மணிக்கூட்டு கோபுரத்தை ரிபன் வெட்டி திறந்து வைத்துள்ளார். கடந்த காலங்களில் புனரமைப்பின்றி காணப்பட்ட கிண்ணியா பிரதான வீதி சந்தியில் இக்கடிகாரம் குறித்த இளைஞரால் வைக்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞர் அண்மையில் கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகம் முன்பாக தனது பட்டச் சான்றிதழுடன் கோட் சூட் அணிந்து மாம்பழ விற்பனையில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது.
அஸ்ஸலாமு அலைக்கும். கிண்ணியா மக்கள் அனைவருக்கும் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய விஷயம் ஒன்று நிறைவேறிருக்கு. கிண்ணியா மக்கள்ற நீண்ட நாள் ஆசை, அதாவது இந்த இடத்துல வந்து ஒரு மணிக்கூடு கோபுரம் ஒன்று புனர்நிர்மாணம் செய்யப்பட்டுச்சு. மிச்ச நீண்ட நாள் வந்து அடித்தள நாட்டின் ஒரு இடத்துல பொருளாதாரம் என்ன பிரச்சனையோ தெரியாது, இவ்வளவு காலம் ஒரு மணிக்கூடு கோபுரம் ஒன்று புனர்நிர்மாணம் செய்ய இயலாத அளவுல இருந்தது. இன்றைக்கு வந்து கிண்ணியா மக்களோட நீண்ட நாள் ஆசை புனர்நிர்மாணம் செய்யப்பட்டுச்சு இந்த மணிக்கூடு கோபுரம். எனக்கு தெரிஞ்ச ஒரு தனவந்தர் மூலமா இந்த சல்லி கொஞ்சம் வர வைக்கப்பட்டு இந்த மணிக்கூடு கோபுரம் இன்றைக்கு அமைச்சு, இன்னைக்கு என்னால ஏண்ட அளவுக்கு இந்த மணிக்கூடு கோபுரத்தை அமைச்சு முடிச்சிட்டோம். வந்த காசு வந்து அந்த மணிக்கூடு கோபுரத்தை அமைக்கிறதுக்கு மட்டும்தான் காணும்.